ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து நான் ப்ளவுஸ்க்கு வந்து கொக்கி கட்ட போகிறேன். இந்த கொக்கி பார்த்தீங்கன்னா நான் எப்பொழுதுமே வந்துட்டு ஜெட் கொக்கி தான் வாங்குவேன். ஜெட் கொக்கி பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக, அதாவது பளிச்சுன்னு இருக்கும். ஆனால் நான் இப்போ வாங்கியிருக்க ஜெட் கொக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டல்லாக இருக்குது. இது வந்து நான் இதுக்கு முன்னாடி வாங்கினது கிடையாது. கொக்கியும் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டில் நிறைய கொக்கி பார்த்தீங்கன்னா டேமேஜ்டாக இருக்குது. ரொம்ப ஜெட் கொக்கியில் டேமேஜ்டே வராது. மற்ற கொக்கிகளில் டேமேஜ் வரும். அது மாதிரி இருக்கிறதுல இதுதான் காஸ்ட்லியான பாக்கெட். மற்ற கொக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 8 ரூபா 10 ரூபா அந்த ரேஞ்சில் கிடைக்கும். ஆனால் இந்த ஜெட் கொக்கி மட்டும்தான் 15 ரூபா ஒரு பாக்கெட்டு. நான் இருக்கிறதுல இதுதான் வாங்குவேன். ப்ளவுஸ் வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் இந்த கொக்கி வந்து துருப்பிடிக்கவே செய்யாது. எப்படி கட்டணுமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் இப்போ வாங்கின ஜெட் கொக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நம்மளை எவ்வளோ தூரம் ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்னங்கிறத காமிக்கிறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஜெட் கொக்கி. இப்படி தான் வந்து கடைகளில் கிடைக்கும். இதே வந்து தனியாக வாங்கும்போது ஒரு பாக்கெட்டில் கிடைக்கும். நான் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு பாக்ஸாக வந்து வாங்கி வச்சுக்குவேன். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜெட் கொக்கியில் இந்த மாதிரி பாக்கெட் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்கெட் பார்த்தீங்கன்னா இந்த கலரில் இருக்கணும். இந்த டார்க் கிரீன் கலர்ல இந்த பாக்கெட் இருக்கணும். ஆனால் இந்த வெளியில மட்டும் இந்த டார்க் கிரீன் கலர்ல வந்து கொடுத்துட்டு உள்ள இருக்கிற பாக்கெட் பார்த்தீங்கன்னா இந்த லைட் கிரீன் கலர்ல கொடுத்துருக்குறாங்க. இதுல பார்த்தாலே அந்த கொக்கி வந்து எவ்வளோ டல்லா இருக்கு பாருங்களேன். அதாவது ஒரு மாதிரி டல் கலரா இருக்கு, பளிச்சுனே இல்லை. இதுல பாதி கொக்கிக்கு பாதி பார்த்தீங்கன்னா டேமேஜ்டா தான் இருக்கு. நம்ம வந்து ஒரு பொருள் வந்து நல்லதுன்னு நினைச்சு நம்ம வாங்குறோம். அப்ப இதுக்கும் அதுக்கும் அதே ப்ரைஸ் தான், விலை வந்து கம்மி கிடையாது, அதே ப்ரைஸ் தான். மேல இருக்கிற பாக்ஸ் எல்லாமே ஒரே கலர் எல்லாமே, ஆனா உள்ள இருக்கிற பாக்கெட் மட்டும் வேற. இப்படி கூட நம்மளை ஏமாத்துறாங்க. ஸோ அதனால எதுவுமே வந்து இப்போ என்னோட ஹஸ்பண்ட் வந்து சொன்னது என்னன்னா, நீ பார்த்து வாங்கணும்னா இப்போ இந்த பாக்கெட் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதை வந்து இப்படி பாக்கெட் பண்ணி இது மேல வந்து ஒரு பாலிபேக் கவர் போட்டு லாக் பண்ணி இங்கே ஒரு சீல் வச்சு தான் இந்த ஜெட் கொக்கி வருது. இப்படி நம்ம வாங்கும்போது உள்ள இருக்கிற கொக்கி எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து செக் பண்ண மாட்டோம். எங்க ஹஸ்பண்ட் சொன்னது என்னன்னா, எப்படி சொன்னாங்கன்னா, நீ வந்து செக் பண்ணி பார்த்துருக்கணும்னா இதை நம்ம எப்படி செக் பண்ணி பார்க்கறது, இதுக்குள்ள இருக்கிறத நம்ம எப்படி செக் பண்ணி பார்க்கறது? நார்மலா இப்படி ஒரு பாக்கெட் வாங்குறோம்னா அது வந்து முன்னாடி திருப்பி இப்படி பின்னாடி வச்சு பார்த்து வாங்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒண்ணுமே செக் பண்ணி பார்க்க முடியாது. எனக்கு டோட்டலா டிசப்பாயின்ட்மெண்ட் ஆகிடுச்சு இதை வாங்கி. இதை ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ எப்படி சொல்றதுன்னா, இப்போ பாதி கொக்கிக்கு இவ்வளவுக்கு ஒரு பாக்கெட்டுக்கு பாதிக்கு பாதிக்கு மேலே நமக்கு வந்து டேமேஜ் வருது. இது வந்து வேஸ்ட்டு தான் வச்சாலும் வந்து அது மாதிரி எப்படின்னா ஒவ்வொரு கொக்கியும் ஒரே சைஸாகவே இல்லை, ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு கொக்கி பெருசாக இருக்குது, ஒரு கொக்கி வந்து கொஞ்சம் மேலே தூக்குனது மாதிரி இருக்குது, ஒரு இதில் ஹோல் பெருசாக இருக்குது. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டெல்லாம் வருது. ஸோ அதனால் நீங்கள் கொக்கி வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்குங்க. பேசிக் டெய்லரிங்கில் இருந்திருந்தீங்கன்னா நீங்கள் இந்த கொக்கி வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக வாங்குங்க. எனக்கு டோட்டலாக டிசப்பாயின்ட்மெண்ட் ஆகிடுச்சு. இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஓகேங்களா? Thank you.